அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். எண்ணூரில் எண்ணெய் கழிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கையானது எடுக்கப்பட்டுள்ளது. எண்ணூரில் சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்களிடம் சிறப்பு அதிகாரி கந்தசாமி IAS உறுதியளித்துள்ளார். எண்ணெய் கழிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா 12,500 ரூபாய் நிவாரணமாக வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் சேதமடைந்த படகுகளுக்கு தலா 10,000 ரூபாய் நிவாரணமாக வழங்கப்படும் எனவும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனை தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இதை பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்.
வணக்கம் தீபிகா. மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்ட போதிலும் ennore பகுதி மக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 10 நாட்களுக்கு மேலாக அவர்களது இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பித்திருக்கிறது. CPCL எண்ணெய் நிறுவனத்தில் இருந்து கசிந்ததாக கூறப்படுகின்ற எண்ணெய் கழிவுகள் பக்கிங்காம் கால்வாயில் கலந்து ennore முகத்துவாரம் தொடங்கி காசிமேடு மீன்பிடி துறைமுகம் வரை பரவி இருக்கிறது. அந்த மக்கள் இதனால் மிகப்பெரிய கவலையும் வேதனையும் தெரிவித்திருக்கின்றனர். இந்த எண்ணெய் கசிவு என்பது தங்கள் நிறுவனத்தில் இருந்து கசியவில்லை என்று சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் மறுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆற்றுப்பகுதியில் இருக்கின்ற எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியில் அதே பகுதியை சார்ந்த மீனவ கிராம மக்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். வாளி, பேப்பர் போன்ற நிறைய பொருட்களை கொண்டும் படகுகள் மூலமாகவும் அவர்கள் எண்ணெய் கழிவுகளை அகற்றி வருகிறார்கள். இது சம்பந்தமான வழக்கு ஒன்றும் இருந்து கொண்டு வருகிறது. தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரித்து வருகிறது. எண்ணெய் கழிவுகளை விரைவாக அகற்ற வேண்டும் என்று தமிழக அரசுக்கும் CPCL நிறுவனத்துக்கும் பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியை தமிழக அரசு முடுக்கிவிட்டிருக்கிறது. சுமார் 48.6 டன் எண்ணெய் கழிவுகள் இப்போது வரை அகற்றப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இப்பொழுது ennore தாழங்குப்பம் சாலையில் இருந்து 300க்கும் மேற்பட்ட மீனவர்கள் தங்களுடைய பழுதடைந்த உபகரணங்களை வைத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். எண்ணெய் கழிவால் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு பைபர் படகுகள், வலை போன்ற உபகரணங்கள் எல்லாம் சேதமடைந்து விட்டதாகவும் உடனடியாக இதை சரி செய்து தர வேண்டும் என்றும் மீனவர்கள் கோரிக்கையை முன்வைத்தார்கள். மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் சென்னை மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் தங்களை சந்தித்தால் மட்டுமே இந்த போராட்டம் கைவிடப்படும் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சென்னை ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே, திருவொற்றியூர் மண்டல புயல் மழை கண்காணிப்பு அதிகாரி கந்தசாமி IAS ஆகியோர் மறியலில் ஈடுபட்டவர்களும் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். மழை புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்கனவே தமிழ்நாடு அரசு 6,000 ரூபாய் நிவாரணம் அறிவித்திருக்கிறது. அதை தொடர்ந்து கூடுதலாக எண்ணெய் கழிவால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு தலா 12,500 ரூபாயும் படகுகளுக்கு 10,000 ரூபாயும் வழங்கப்படும், நிவாரணம் பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சிறப்பு அதிகாரி கந்தசாமி IAS அவர்கள் தெரிவித்தார். கணக்கெடுக்கப்பட்ட அடிப்படையிலும் குடும்பத் தலைவரின் கணக்கில் வரவழைக்கப்படும் என்றும் நிரந்தர வாழ்வாதாரத்தை மீட்கும் வகையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொருட்டு மற்ற நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று அவர் உறுதியளித்திருக்கிறார். மீன்வளம் பாதிக்கப்பட்டிருப்பதால் மாற்று வாழ்வாதாரம் வேண்டும் என்றும் அரசு பணி வழங்க வேண்டும் என்றும் மீனவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை அவரிடம் வைத்திருந்தனர். இது சம்பந்தமாக அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கந்தசாமி IAS தெரிவித்திருக்கிறார்.
இந்த சமாதான பேச்சுவார்த்தையை அடுத்து மீனவர்களுக்கு தலா 12,500 ரூபாய் நிவாரணம், படகுகளுக்கு தலா 10,000 ரூபாய் நிவாரணம் என்ற கந்தசாமி IAS அவர்களுடைய வாக்குறுதி மீனவர்கள் சமாதான பேச்சுவார்த்தைக்கு முன்வந்து மறியல் போராட்டத்தை கைவிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த விவகாரம் மிகப்பெரிய அளவில் ஒரு மீனவர்களுக்கான சாதகமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் அந்த நிவாரணம் எப்படி வழங்கப்படும் என்ற வழிகாட்டுதல் நெறிமுறைகளும் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தீபிகா.
விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.